அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் 14/5/2024 14/6/2024 வரை உள்ள 32 நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது 10 நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, 4 கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் 30/5/2024க்கு மேலே, அதாவது வைகாசி 15 தேதிக்கு மேலே 4/5/2024லேருந்து 30/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு 15 நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட Viruchiga rasi அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, என்ன சார் குறைச்சல்? நீங்கள் யூடியூப்பில் யார் பதிவை பார்த்தாலும் விருச்சிக ராசிக்கு ஆகோன் இருக்குது, ஓகோன் இருக்குது, அருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது, யோகமாக இருக்குது, ராஜயோகமாக இருக்குது, இப்போ இல்லைன்னா எப்போ உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. குரு பயிற்சி பலனில் குரு பயிற்சி முடிஞ்சு இன்றைக்கி ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. இந்த 15 நாள் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மைண்டில் இருந்திருப்பீங்க. என்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். என்னென்ன உங்களுக்கு தேவை, யார் யார்கிட்ட எதை எதை நீங்கள் கேட்கணும், எந்த கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டினீங்க, யார் உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் 15 நாள் தான் ஆயிருக்கு, இன்னும் வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருட பலன் குரு பயிற்சியினுடைய பலன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம், இந்த வைகாசி மாதம் அந்த பலன் தான் இது. இந்த வைகாசி மாத பலனில் என்ன இருக்குது? படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி பள்ளிக்கூடம் அமையிறது. நான் சொல்கிறது +2, 10th, +2 college. அதே போல் கேட்ட கல்லூரிகள் கிடைக்கிறது. நீட் எக்ஸாமில் உங்களுக்கு பரீட்சை எப்போ வேணால் எழுதியிருக்கலாம். இப்போ உங்களுக்கு ஹால் டிக்கெட்டும் அப்ளை பண்ணியிருப்பீங்க, பரீட்சை எழுத போகிறீங்க. அப்போது அந்த நீட் எக்ஸாம் பரீட்சை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போது பரீட்சையிலேருந்தே ஆரம்பிச்சிடுது உங்களுக்கு நல்ல நேரம். அடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டும் அவரவர்கள் சொந்த ஜாதகப்படி 2, 4ஆம் இடத்தினுடைய அந்த கிரக அமைப்புப்படி உங்களுக்கு பாஸ் மார்க்கு, இல்லை நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகிறது, கேட்ட காலேஜ் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் அவருடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்து. அதுக்கு தான் நான் +2 படிக்கும்போதே நான் சொல்லுவேன், ஜாதகத்தை பாருங்கள். அதாவது பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லாவித ஆசைகளும் இருக்கும். எத்தனை வயசானாலும், எந்த காலமாக இருந்தாலும், குரு பயிற்சி எப்படி இருந்தாலும், சனி பயிற்சி எப்படி இருந்தாலும், ராகு கேதுக்கள் பயிற்சி இருந்தாலும், மற்ற கிரகங்களுடைய எந்த பயிற்சியாக இருந்தாலும் உங்களுடைய லட்சியம் என்ன? நிறையா தேவை, நிறையா விஷயத்தில் போய் ஈடுபாடு காமிக்கணும், அதை அனுபவிக்கணும் எல்லாத்துலேயுமே. அது ஆண்களுக்கு ஒரு படி மேலே, பெண்களுக்கு ஓரளவுக்கு மனக்கட்டுப்பாடும் ஒரு எண்ணம் செயலில் பணம் போக்குவரத்தில் ஒரு திருப்தியான ஒரு மனப்பாங்கு இருக்கும். ஆண்களுக்கு அது கிடையாது.
எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அப்பா கிட்ட கொஞ்சமாவது ஒரு பாக்கெட் மணி கேட்பாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, பரவாயில்ல, அது தப்பு கிடையாது. அந்த மாதிரி இந்த குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சில மாற்றங்கள் இருக்கும். வேலை இருந்தவர்களுக்கு வேலை இழப்பு இருந்திருக்கும், வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கவங்களுக்கு செக்ஷன் மாறி இருக்கும், என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக தொழில் மாறி இருக்கும். இதெல்லாம் குரு 15 நாளைக்கு முன்னாடியே, இப்போ 15 நாள் ஆச்சு, அதுக்கு முன்னாடியே, அதாவது 1/5னா 1/4லேயே இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், நடக்கும், நடந்து கொண்டு வரும். இனிமேல் கொண்டு இப்படித்தான் வரும். இது வரைக்கும் வராதவங்களுக்கு இப்போ வரும். சரி சார், இது குரு பயிர் மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா அதை உள்ளடக்கித்தான் வரும். ஏன்னா குரு பார்வை தான் உங்கள் ராசி பார்க்குது. இப்போ இந்த மாதத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இத்தனை கிரகங்களும் உங்கள் ராசியை தான் பார்க்க போது. 4 கிரக சேர்க்கை இருக்குது, உங்கள் ராசியை தான் பார்க்குது. அப்போது இதன் மூலம் பயனடையக்கூடியவர்கள் முதல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள், அரசாங்க உத்தியோகத்துக்கு பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகள், வேறு ஏதாவது செக்ஷனில் படிக்கக்கூடிய குழந்தைகள், நான் இந்த வேலைக்கு தான் போக போகிறேன் அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அதில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், இல்லை குரூப் 2, குரூப் 4, குரூப் 3, குரூப் 3 எந்த அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பரீட்சை எழுதுறவங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதே போல் கல்லூரியில் கேம்பஸ் இன்டர்வியூ படிப்பு முடிக்கக்கூடிய காலத்தில் அந்த படிப்புக்கு உண்டான அந்த கல்லூரியில் வரக்கூடிய சில கம்பெனி மூலமாகவும் நீங்கள் தேர்வு செய்யப்படுவீர்கள். இந்த ராசியில் அதிகபட்சம் ஒரு 40 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு குறைஞ்சது இவ்வளோதான் சம்பளம் இல்லாமல் கொஞ்சம் அதிகப்படியான சம்பளத்துக்கு உண்டான வேலைகள்லாம் கிடைக்கும். இல்லையா அது கிடைக்கிற மாதிரி நீங்கள் வழி பண்ணிங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸை மாற்றிக்கலாம். ஒரு 3 மாதம் தொடர்ந்து இடைவிடாமல் தொடர்ச்சியாக நீங்கள் பல இடங்களுக்கு அப்ளிகேஷன் பண்ணலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு உள்நாடு உத்தியோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும். அதே சமயத்தில் பணம் மற்றவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், நீங்கள் கட்டோ கட்டுன்னெலாம் கட்ட முடியாது. ஓரளவுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சிறப்பாக ஒரு குடும்பம் நடத்துவதற்கு, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த நேரம், இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம்.
கடன், நீண்ட நாள் கடன் அடைபடும். அரசாங்க கான்ட்ராக்டில் தொழிலில் செய்யக்கூடியவர்களுக்கு சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுசரணையான ஒரு அனுகூலமான ஒரு லாபம் தரக்கூடிய போக்கு தெரியும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஒபீடியண்ட்டாக கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஒரு 33 வயதுக்கு மேலே ஒரு 45 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் வேலை செய்வது அல்லாமல் வேறு சில விஷயங்கள் மூலமாக வருமானங்கள் வரும். தொழிலில் நல்ல லாபம் உண்டு. குடும்பத்தில் புரிதல், அதாவது தினம் சண்டை சச்சரவாக இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு ஒரு அந்யோன்யத்தை கடைபிடிக்கக்கூடியது, அந்யோன்யத்தை எதிர்பார்த்து இருக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த மாற்றத்தில் அந்த புரிதல் கிடைக்கும். இவ்வளோதானா, நீ இவ்வளோ தான் பேசுவ, இதுக்கு மேலே பேச மாட்டே, சரி போ, பரவாயில்ல போ அப்படிங்கிறதும், இல்லை இல்லை நான் வந்து என்னைய நான் சரி பண்ணிக்கிறேன், என் பேரில் தப்பு இருந்தால் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதும், அதாவது பல விஷயங்களை இக்னோர் பண்ணிவிட்டு சில விஷயங்களை கைக்குள்ள எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான பல விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொழில் திறமையை பலருக்கு எடுத்து எக்ஸ்பிரஸ் காட்ட வேண்டிய சூழ்நிலை. நான் அதான் சொன்னேன், இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். 50லேருந்து 60 வயது வரை, 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க இவ்வளோ தான் நமக்கு, இதுதான் செட்டில்டு, இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பெரிய அளவில் நம்ம எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதா அந்தந்த வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க அதே இடத்துல நிரந்தரமாக இந்த மாதத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல், வேலை இழப்பும் இல்லாமல், புதியதாக வேலை பல இடங்களுக்கு தேடிக்கொள்வதும் இல்லாமல் இருக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். பல நபர்களுக்கு பாராட்டு உண்டு, பல பரிசுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கிறவர்களுக்கு சினிமா வாய்ப்புகள் கைகூடி வரும். இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் பணத்தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் சினிமா துறைகளுக்கும் அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு. ஆக இந்த ராசியிலே விசாகம் வருது, அனுஷம் வருது, கேட்டை நட்சத்திரம்.
அப்போ முதல்ல விசாக நட்சத்திரக்காரர்கள் பணத்தட்டுப்பாடு மனசங்கடங்கள் நீங்குவதற்கு, விசாகங்கிறது என்ன? ஏற்கனவே கன்னி ராசி, துலா ராசிலையும் வருது, விருச்சிக ராசிலையும் வருது. இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அமாவாசை பௌர்ணமி முடிந்த அடுத்த நாள் பிரதமை திதி, அடுத்ததாக நவமி திதி, அஷ்டமிக்கு அடுத்த நாள் நவமி திதி. இந்த திதி நாட்களிலே பிராமி என்று சொல்லக்கூடிய பிரம்ம சக்தியினுடைய பெண் தெய்வம், பிரம்மாவினுடைய சக்தி தெய்வம் பிராமி அப்படின்னு சொல்லுது. இந்த சப்த மாதாவில், சப்த கன்னிகைகளில், நவ துர்க்கைகளில் கோட்டாதிபதிகளாக இருக்கக்கூடியது பிராமி சக்தி. இந்த சக்தி தேவியை வழிபட்டு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது, மன சங்கடங்கள் வராது, நல்ல நிலைமை கொடுக்கும். இந்த முழு குரு பயிற்சியும் உங்களுக்கு உங்களுடைய படைப்பாற்றல் சிறப்பாக இருப்பதற்காக இந்த பிராமி சக்தி. அடுத்ததாக அனுஷ நட்சத்திரம். நீங்கள் இந்த துதியை திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை பௌர்ணமி முடிஞ்ச மூணாவது நாள், பிரதமைக்கு அடுத்தது வரக்கூடியது துதியை. இந்த துதியை திதி நாட்களிலும் நவமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய தசமி திதி நாட்களிலும் கௌமாரி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய சக்தி, அந்த கௌமாரி சக்தின்னு சொல்லக்கூடியது சப்த மாதாவில், சப்த கன்னிகையில், நவதுர்க்கைகளில், காளி இந்த மாதிரி ஆலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வம் இந்த கௌமாரி தெய்வம். நான் சொன்ன துதியை திதி தசமை திதி நாட்களிலே இந்த கௌமாரிய சக்தியை வழிபட்டு வந்தால் இதுக்கு மேலே ஹையஸ்டாக என்ன சொல்லலாம்னா பிரத்யங்கரா தேவி உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த தேவியை வழிபட்டு வந்தால் உங்களுடைய மனசங்கடம், கிரக சங்கடம், தொழில் சங்கடம், உத்தியோக சங்கடம் அத்தனையும் நிவர்த்தியாகும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். இந்த திருதியை திதி அப்படின்னு சொல்லக்கூடியது அட்சய திருதியை கேள்விப்பட்டிருப்பீங்க. பௌர்ணமி அமாவாசை முடிந்து நான்காவது நாள் வரக்கூடியது திருதியை திதி. அடுத்தது ஏகாதசி. ஏகாதசி எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மார்க்கு. அந்த மாதிரி ஏகாதசி திதியிலையும் வராகி தேவியை வழிபட்டு வந்தால் வராகி தேவி சப்த கன்னிமாரில் இருக்குது, சப்த மாதாவில் இருக்குது, நவதுர்க்கையில் இருக்குது, காளியம்மன் கோவிலில் இருக்குது, மாரியம்மன் கோவிலில் இருக்குது, எல்லா கோவிலையும் கோஷ்டத்தில் வச்சுருப்பாங்க. வராகி இப்போ எல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு. அதனால் அந்த வராகி தெய்வத்தை வழிபட்டு வரும் பொழுது வீடுகளில் கூட சொல்லலாம், அந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தால் குடும்ப சங்கடம், கிரக சங்கடம்னு சொல்லக்கூடிய குடும்ப சங்கடம், மற்றவர்களாலே ஏச்சி பேச்சுக்கு ஆளாகக்கூடியது. நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் பத்தாது, ஆனால் அவங்கள நல்லவங்களாக இருக்க விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்காக இந்த வராகி சக்தியை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு, நல்லது. மீண்டும் சந்திப்போம்.